Amsa T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆனி மாத பலன்கள் மேசம் முதல் பனிரெண்டு ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத தனித்தனியாக பார்க்கலாம். தற்பொழுது மேச ராசிக்கு ராசியில் சுக்கிரன் இன்னும் பதினஞ்சு நாளைக்கு நீ நீடித்து இருக்க போகிறார். இந்த பதினஞ்சு நாளைக்குள் பணம் சார்ந்த விஷயங்கள் ஓரளவிற்கு தீரக்கூடிய வாய்ப்புகள் கடந்த ஒரு மாசமாவே நல்லா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் பெயர்ச்சியான உடனே பணம் சார்ந்த விஷயங்கள்ல வராத பணங்கள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை ஒரு மாசமா பெறுவீங்க. அதனால இப்போ வருகின்ற நிலையில இன்னொரு பதினஞ்சு நாள் கழிச்சு சுக்கிரன் பெயர்ச்சியான பிறகு பணம் சார்ந்த விஷயங்கள்ல என்ன செய்யலாம், பணம் வச்சிருக்கிற பணத்தை சேஃப்டி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது மாதிரியான சிந்தனைகள், புதிய தொழில் தொடங்கலாம், அதனால ஒரு பண வருமானத்தை பெறலாம் அப்படிங்கிறது மாதிரியான சிந்தனைகள் தோன்றக்கூடிய மாதமாக வருகின்ற மாதங்கள் உங்களுக்கு அமைகிறது. ஆனாலும் பார்ட்னர்ஷிப் வச்சு எந்த தொழிலும் செய்ய வேண்டாம். தொழில் செய்யறதுன்னா தனியாக பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஏழரை சனி காலங்களில் எதையாவது ஒன்று பண்ணும் அப்படிங்கிறதுனால மேசராசிக்காரவங்க ஏழரை சனி காலங்களில் போய் மாட்டிக்கிற வேணாம். அதனால இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, ஆரம்பத்தில் ஆரம்பித்தா முடிவு வரலும் இழுத்துட்டே போகும் ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதுனால எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் பார்ட்னர்ஷிப் மட்டும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்கள், வாங்கிய கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதத்துல உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. முயற்சிகள் நல்லா இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. கடன் எதிர்பார்த்தவங்களுக்கு கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. ஏன்னா அஞ்சாம் அதிபதியோட புதன் சேர்றதுனால உங்களுக்கு கடன் சார்ந்த சிந்தனைகள் கூடுதலாகவே இருக்கும். வங்கியில கேட்டிருந்தீங்கனாலும் கடன் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த மாதத்துல இருக்கு. தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு கடன் கேட்டிருக்கவங்களுக்கு தொழில் கடன் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதே போல் படிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கல்லூரி கிடைக்கக்கூடிய, நல்ல ஒரு காலேஜில் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறது மாதிரியான புதிய சிந்தனைகள் தோன்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களது ராசிநாதன் இதுவரையிலும் நீசத்தில் இருந்தார், தற்பொழுது நீசத்தை விட்டு வெளியே வந்து விட்டார் அப்படிங்கிறதுனால ராசிநாதன் நல்லா இருக்க போறார் அப்படிங்கிறதுனால நீங்களும் ஓரளவிற்கு நல்லா தான் இருக்க போறீங்க அப்படிங்கிறது மாதிரியான சிந்தனைகள்ல இருக்கும். அதனால வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்ச நாளைக்கு செலவுகள் வரத்தாங்க செய்யும். அது மாதிரியான அமைப்புகள் இருக்கு. சிந்தனைகள் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தந்தை சார்ந்த விஷயங்கள்லேயே ஒரு நல்ல ஒரு அமைப்புகள் தான். தந்தையாகணும்னு ஆசையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தந்தை ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அஞ்சுல ராசிநாதன் இருக்கையில காதல் அதிகமாக வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால காதல் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. காதல் பண்றவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி புத்திரபாக்கியம் கேட்டு ரொம்ப பேர் வெயிட்டிங்கில் இருக்கீங்க.
புத்திரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவலையில் இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் புத்திரம் கிடைக்கக்கூடிய, புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய, குழந்தை அமைப்புகள் நன்மையாக அமையக்கூடிய ஒரு நல்லதொரு மாதமாக அஞ்சாம் அதிபதி அஞ்சுல செவ்வாய் இருக்கிறதும் அஞ்சாம் அதிபதி குருவோடு இருக்கிறதும் குழந்தை விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்கள், அதை சார்ந்த மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல, குழந்தை மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல குழந்தைகளுக்கு நோய் தீரலைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு நோய் தீரக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால மேசராசிக்காரவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நன்மையான மாதம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பன்னிரெண்டாம் அதிபதியோடு சூரியன் சேர்றார். கொஞ்சம் விரயங்களை கொடுக்கத்தான் செய்வார். இருந்தாலும் பெரிய விரயங்கள் இல்லை. சிறுதூர பிரயாணங்கள் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். மூன்றாம் அதிபதி ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் எந்த ஒரு முயற்சியும் புதிய வேலை அமைப்புகளில் முயற்சி பண்ணுறவங்களுக்கு அந்த முயற்சிகள் பலித்தமாகக்கூடிய மாசமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சே அப்படின்னு சொல்லி பயப்பட வேணாம். என்னதான் இருந்தாலும் ராசிநாதன் உங்களுக்கு நல்ல நிலையில் இந்த மாதத்துல இருக்கார் அப்படிங்கிறதுனால அஞ்சுல இருக்கிறது ஒரு அருமையான அமைப்பு. அதனால இந்த மாதம் உங்களுக்கு நன்மையாகவே அமையும் அப்படிங்கிறது மாதிரியான அமைப்புகள். அதனால ஏழரை சனியை பற்றி இந்த மாசமும் கவலைப்பட வேணாம். இப்போதான் சனி வந்து ஒரு ஆறு ஏழு டிகிரிக்குள்ளே தான் இருக்கார், பெருசாக ஒன்றும் போகல. அடுத்ததாக வக்ரமும் பெற போகிறதுனால மேசராசியை பெருசாக பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இன்னும் கொஞ்ச நாளில் வக்ரம் ஆயிடுவார் அப்படிங்கிறதுனால அந்த பாதிப்புகள் குறைவாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லித்தான் சொல்லலாம். அதனால மகர கும்பராசிக்காரவங்களுக்கு தான் அதனுடைய மகர கும்பராசிக்காரவங்களுக்கு தான் அதனுடைய பாதிப்புகள் ஓரளவுக்கு இருக்கும். அதனால பெரிய பாதிப்புகள் மேச ராசிக்காரவங்களுக்கு இப்போதைக்கு இல்லை. அதே போல் பதினொன்னில் ராகு இருக்கார் அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேணாம். ராகுவை குரு பார்க்கறதுனால வேலை தொழில் அமைப்புகளில் லாபம் கூடுதலாக கிடைக்குமே தவிர, இதை கூட ஒருத்தர் சொன்னார், என்னமோ ஓட்டுறீங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, இது வந்து தப்பு, ராகு பாம்பு வந்து பாம்புவின் வீட்டுக்கு வருது அப்படிங்கிறது மாதிரி ஒருத்தர் கமெண்ட் கொடுத்துருந்தாரு. அதுவே முதல்ல தவறு. ராகுங்கிறது ஒரு சாயா கிரகங்களே, அது வந்து கிரகமே கிடையாது. அதை வந்து பாம்புன்னு சொல்றது மிகப்பெரிய தவறு. அதை முதல்ல மாற்றிக்கங்க. பாம்பு வேற, ராகு கேதுக்கள் வேற அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா ராகு கேதுவும் பாம்புவும் வேறு வேறாகத்தான் நான் சொல்கிறேன். இதுவரையிலும் பாம்புக்கும் இந்த கிரகங்களுக்கும் நம்ம வந்து எந்த தொடர்பும் கொடுக்கல. நீங்கள் வந்து ஏதோ தவறுதலாக ஜோதிடத்தில் ஆதி காலத்தில் எழுதப்பட்ட சில மூல நூல்களில் ராகுவும் பாம்பும் ஒன்று அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருப்பாங்க. ராகு என்பது ஒரு நீண்டு வரக்கூடிய ஒரு கிரகமே த நீண்டு வரக்கூடிய ஒரு சாயா கிரகம், நிழல் கிரகமே தவிர அதை வந்து பாம்புன்னெலாம் நம்ம வந்து மென்ஷன் பண்ண முடியாது. அதனால நம்ம வந்து அந்த பரிகாரத்தை கூட நான் வந்து இந்த ராகு கேதுக்கு பரிகாரம் சொல்கிறத கூட நான் வந்து தவறுன்னு தான் சொல்கிறேன். ராகு கேது வேற, பாம்பு வேற அப்படிங்கிறதுனால ராகு கேதுக்கு பரிகாரம் பண்ணுறது கூட தவறு தான். அதனால புரியாதவங்க மறுபடியும் இதை கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா எல்லாமே நம்ம வந்து மக்களுக்கு வந்து நல்லதாக தான் சொல்லணும் அப்படிங்கிறதுனால இது மாதிரியான ராகு கேதுக்களுக்கு வீடு கிடையாது, ஆட்சி உச்சம் கிடையாது, நீச்சம் கிடையாது அப்படிங்கிறத நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கோம். நான் ஜோதிடம் படித்த காலத்துலேருந்தே ராகு கேதுக்களுக்கு எந்த விதமான காரகத்துவங்களும் இல்லாத பொழுது அதை எப்படி நம்ம வந்து சேர்த்துக்கிறது அப்படிங்கிறதுல பெரிய ஒரு குழப்படிகள் இருந்துச்சு. அதையும் நம்ம அப்படியே பார்த்துட்டே வந்தோம். சரி, ராகு கேது ஓரளவுக்கு நன்மைகளை செய்கிறது, அது ஒரு சாயா கிரகங்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக செய்கிறோம். ராகு கேதுக்கள் உடைய தசாபுக்திகள் ஒரு மாதிரியாக இருக்கும் அப்படிங்கிறத அறிய முடிஞ்சதுனால அது சரியாக இருந்தது. ஆனால் ராகு கேது வந்து பாம்பு அப்படின்னு சொல்லி ஒரு காலம் நான் ஏற்றுக்கிற மாட்டேன். அதனால ராகு கேதுவை நீங்கள் வந்து பாம்பா எடுத்துக்கிற வேண்டாம். ஸோ ராகு கேதுவை ராகு கேது என்று சாயா கிரகங்கள் என்று ஒளிவெட்டு புள்ளிகள் என்றே சமீபத்தில் கூட ஒரு ஆய்வுல கூட சொல்லியிருந்தாங்க. ராகு கேது வந்து கிரகம் கிடையாது, நீங்கள் ஜோதிடத்துக்காக சொல்றீங்க அப்படின்னு சொல்லி. அது கிரகம் கிடையாது அப்படிங்கிறத ஜோதிடத்திலே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் அதை ஆய்வு பண்ணிட்டு அது கிரகம் கிடையாது அப்படின்னு சொல்றது இப்போ. ஆனால் அது முன்னாடியே அவங்க சொல்லிட்டாங்க, அது கிரகம் கிடையாதுங்க, அது ஒரு ஒளி ஒளி நிழல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒளியின் நிழல் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதை வந்து பெருசாக எடுத்துக்கிற வேணாம். அதனால ஒருத்தர் சொல்லியிருந்தார், அது வந்து பாம்பின் வீட்டுக்கு பாம்பு வருது அப்படி இப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. ஸோ அது வந்து ஒரு தவறான கருத்து, அதை நான் வந்து மறுக்கிறேன். சரியா? கருத்துக்களை வந்து சரியாக பதிவிடணும் அப்படின்னு சொல்கிறேன். உங்களுக்கு தெரியாமல் ஏதாவது சொல்லியிருப்பீங்க. சரி, மூல விதிகளில் ஏதாவது அந்த காலத்தில் இருந்த விஷயங்கள் வேறு வேறு மாதிரி இருக்கும். இன்றைய காலகட்டத்துக்கு எல்லாமே அப்டேட் ஆனதுனால நம்மளும் நிறைய அப்டேட் ஆகிருக்கோம் இல்லையா? அன்றைக்கி பேப்பரில் எழுதணும், அன்றைக்கி வீடியோவில் போடுறோம். அதனால இது வந்து நல்லா புரியும் அப்படிங்கிறதுனால வீடியோவில் எல்லாமே தெளிவாக தான் போடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால ராகு கேதுக்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ராகுவை குரு பார்ப்பதால் குருவின் தன்மையை ராகு எடுத்து செய்வார் என்கின்ற அமைப்பின்படி உங்களுக்கு மேசராசிக்காரவங்களுக்கு இந்த ராகு பயிற்சி பெருசாக பாதிப்புகளை தராது அப்படின்னு தான் சொல்கிறேன். அதனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பதினொன்னில் பாவிகள் இருப்பது நன்மையே. ஆறுகாரில் மருந்து தானே பாவி இருக்கிறதுனால பதினொன்னில் பாவி இருப்பது நன்மையே அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க பழைய மூல நூல்களில். எல்லாத்தையும் படிச்சு தாங்க ஜோதிடர் ஆக முடியும், சும்மா திடீர்னு வந்தெல்லாம் ஜோதிடர் ஆக முடியாது, சரிங்களா? அதனால இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும், இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இன்னும் ஒன்றரை மாதத்துக்கு நல்லா தான் இருக்கும். சிம்மத்தில் செவ்வாய் இருக்கிறவர்களும் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஆனால் எதிலும் ஒரு அவசரப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள், கோபம் கூடுதலாக வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால கோபத்தை நல்லாவே குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. இரும்பு சார்ந்த விஷயங்கள்ல, மரம் சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதில் செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கு ஒரு நல்லதொரு மாதமாக அடுத்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சாரி, ஆனி மாதமே உங்களுக்கு வந்து நல்லாவே அமைஞ்சிருக்கு. அதனால புதிய வாகனங்கள் வாங்குறது, வீடு கட்டணும்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள், பெண் பெண் கிடைக்கலைன்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு பெண் கிடைக்கக்கூடிய, நல்ல பெண் அறியப்படக்கூடிய ஒரு நல்லதொரு மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாதம்னு சொல்லலாம். அதனால எதையும் பற்றி கவலைப்பட வேணாம். மேசராசிக்காரங்க இந்த மாதம் பூரா, ஆனி மாதம் பூரா நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள்.